இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் அவ்வதிகாரம் முடிய நாம் வாசிப்போமே என்றால், ஊழியர்களை ஜெபத்தில் தாங்க அழைப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அமலேக்கியர் மற்றும் இஸ்ரவேலருக்கு இடையே யுத்தம் நடைபெறுகிறது. யுத்தத்தை யோசுவா நடத்தி கொண்டிருக்கிறார். மோசேயும் ஆரோனும் ஊரும் மலையின் உச்சியின் மேல் ஏறி அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்த ஒரு நிலைப்பாட்டை நாம் காண முடியும். குறிப்பாக மோசே தன் கைகளை ஏறெடுத்திருந்த பொழுது இஸ்ரவேலர்கள் ஜெயித்தார்கள். மோசேயின் கை தாழ விழுந்த பொழுது அமலேக்கியர்கள் மேற்கொண்டார்கள். இதை ஆரோனும் ஊரும் பார்த்த பொழுது ஒரு கல்லை எடுத்து அதன் மேல் அவரை உட்கார வைத்து இருவரும் அவருடைய கரத்தை தூக்கி பிடித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் கைகள் மேல் நோக்கி கர்த்தரை நோக்கி காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறார். குறிப்பாக தேவ மனிதர்களை நாம் ஜெபத்தில் தாங்கி பிடிக்கின்ற பொழுது ஊழியத்தின் பாதையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார், ஊழியத்திலே மகத்தான வெற்றிகளை கொடுக்கிறார் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஒருவேளை கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாக எவ்விதமான ஆயுதங்கள் எழுந்தாலும், எவ்விதமான போராட்டங்கள் எழுந்தாலும், எவ்விதமான யுத்தங்கள் எழுந்தாலும் அதை அவர் முறித்து போடுகிறார். எப்பொழுதென்றால் நீங்கள் ஜெபத்தில் தேவ மனிதர்களை, கர்த்தருடைய பரிசுத்தவான்களை, கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை தாங்குகின்ற பொழுது அல்லது ஜெபத்திலே அவர்களை தூக்கி பிடிக்கின்ற பொழுது ஆண்டவர் மகாபெரிய வெற்றியை கொடுக்கிறார். வெற்றி பெற்ற பின்பு மோசே அவ்விடத்திற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டார். யெகோவா நிசி என்றால் கர்த்தர் எங்களுக்காக கொடியேற்றி எங்கள் தேவன் வெற்றியை தருகின்றவர் என்று சொன்னார். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய கரங்கள் கர்த்தரை நோக்கி உயர்ந்திருக்குமே என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு பெரிய ஜெயத்தை தர போதுமானவராக இருக்கிறார். நித்தமும் நாம் கர்த்தரையை நோக்கி பார்ப்போம். நம்முடைய பரிசுத்தமான கரங்களை உயர்த்தி நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்கள் வாழ்க்கையிலே செய்கிறார். ஆமீன், ஆமீன்.